வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் விசேஷமாக வாழணும், எல்லாம் என்னோட ஆசீர்வாதம். இன்றைக்கு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நாள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது, கார்த்திகை 16 வருது. இன்னைக்கு என்ன ஒரு சிறப்பான நாள்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆங்கில மாத பிறப்பு 1ஆம் தேதி இல்லையா? டிசம்பருக்குள்ளே வந்துட்டோம். ஒரு வருடம் ஓடினதே தெரியல, நேற்று ஆரம்பித்த மாதிரி இருக்கு, முடிஞ்சிச்சு. இதெல்லாம் ஒரு கவலைன்னா ஒரு வயசு வேற போயிடுது, அதுதான் எனக்கு பேஜாராக இருக்குது. என்னன்னா இது ஒரு வருஷம் வேகமாக போகிறது ஒன்றும் தப்பு இல்லை, உடனே ஒரு வயசு ஜாஸ்தி ஆயிடுது அப்படின்றாங்க. அதே வருத்தமாக இருக்குது. எனிவே காலத்தோடு நம்ம ஒன்றி தான் போனோம், முன்னோர்கள் வகுத்தது, அதை நம்ம பின்பற்றுவோம். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 2 பட்டு வருது, அனுஷம் கேட்டை. நல்ல நாள் இன்னைக்கு. அனுஷம் ரொம்ப அருமையான நாள், சனியோட நட்சத்திரம். முடிஞ்சா அன்னதானம் பண்ணுங்க, ஒரு டீ வாங்கி கொடுங்க, 2 பிஸ்கெட் வாங்கி கொடுங்க, சிம்பிளாக ஏதாவது பண்ணுங்க. நட்சத்திரம் அனுஷம் கேட்டை வருது. சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா 2 பட்டு வருது, அஸ்வினிக்கும் பரணிக்கும் வருது. மேஷ ராசிக்கு நான் ராசி தான் எடுக்கிறேன், எல்லாரும் மாறிட்டாங்க நட்சத்திரத்துக்கு, அதனால நட்சத்திரம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அஸ்வினி பரணிக்கு இன்னைக்கு வருது, பார்த்துக்கோங்க. ஆங்கில பிறப்பு சொல்லிட்டேன், மாத பிறப்பு. இன்னைக்கு ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிலேருந்து ஆரம்பிப்போம். இன்னைக்கு அமைதி தரும். போன நேற்றும் அவங்களுக்கு அதே தான் வந்துச்சு, இது இன்றைக்கும் அதே தான் வருது. ஏன்னா உங்களுக்கு குருவும் சனியும் மற்றும் சந்திரன் இங்கே 3 வச்சு நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த பிளானட்ஸ் ரிப்பீட்டாக அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யுது, ஒரு 2 நாளாக கண்டினியூவாக செய்யுது, நல்லாயிருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க போட்டு வச்ச பிளான் கொஞ்சம் மிஸ் ஆகும், கணக்கு மிஸ் ஆகும், சிரமப்படுவாங்க. அதனால் அமைதியாக இருங்க, ஒத்தி வைங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா மனைவி, மக்கள், சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க, குழந்தைங்க, நட்பு வட்டாரங்கள், உடனே பணிபுரியும் நண்பர்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் பாச மழை பொழிவாங்க. இன்னைக்கு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நற்செயல் செய்வாங்க. இவங்க செய்யறது மட்டும் இல்லை, நற்செயல் அவங்களை நோக்கி வரும், கண்டிப்பாக வரும். என்ன செய்கிறோமோ அதானே.
நம்மளே சில விஷயங்கள் நல்ல ஒரு அப்படியே ஒரு வயசானவங்க அப்படி போகிறாங்க, ஏத்தாப்புல ஆட்டோ வருதுன்னா டக்குன்னு நம்ம இழுத்துறோம். இழுக்கும்போது அது நற்செயல் தானே, அவங்கள காப்பாற்றுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் விடுங்க, அடுத்தவங்க பாராட்ட நமக்கே ஒரு சந்தோஷம் இருக்கும் தெரியுமா? அடடா நம்ம கொஞ்சம் இதை போட்டு இழுத்துட்டோம் நம்ம. அந்த மாதிரி நற்செயல் இன்னைக்கு நடக்கும், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று ரொம்ப கவனமாக இருங்கன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டு மழை, பாராட்டுக்கள், ஸ்மார்ட் ஒர்க் நல்லாயிருக்கும். ஒர்க்கை நோக்கி எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு இருக்காங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு எதிலும் வெற்றி. இன்னைக்கு என்ன பிளான் பண்ணி அடிக்கிறாங்களோ அடிச்சிருவாங்க, வெற்றி கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே கவனம் தேவை இன்றைக்கு, பார்த்துக்கோங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, தள்ளி வைங்க, எதிர்பார்க்காதீங்க, உதவி கேட்காதீங்க, கவனமாக இருங்க. விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ஆர்வம் மிக்க நாள், டக்க டக்க டக்குன்னு இதை பண்ணிடலாமா அதை பண்ணிடலாமான்னு தோணும், பார்த்து கொஞ்சம் நிதானமாக ஒர்க் பண்ணுங்க. ஆர்வமாக இருக்கும் இன்னைக்கு, ஒன்றும் தப்பு இல்லை, செய்யுங்க. தனுசு ராசி நேயர்களே சந்தோஷம், நிம்மதி, சுகம், ஒரு ஸ்மார்ட்டாக இருக்கும் இன்னைக்கு, நல்லா தான் இருக்கும், ஒன்றும் தப்பு பண்ணாது. மகர ராசி நேயர்களுக்கு நீங்கள் நலம் பயக்கும் நாள், எல்லாரும் ஒரு அளவுக்கு அட்ஜஸ்டபுளாக போவாங்க இன்னைக்கு. கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜேர்னி, குட்டி ஜேர்னி இதெல்லாம் இருக்கும். திடீர்னு உங்கள் பையன் கூட கூப்பிடலாம், வா அப்படி போயிட்டு எதனா ஜூஸ் சாப்பிட்டு வரலாம், அந்த மாதிரி நல்லாயிருக்கும். மீன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா, இன்னைக்கு ஒரு ஒரு அச்சீவ், ஏதாவது ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணுவாங்க. நீண்ட நாள் பிளானு, அதனால வந்து மற்றவங்க கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பார்த்துக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கருணாதிபதி பார்த்தீங்கன்னா மாதாந்திர கருணாநிதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாருக்கு வழக்கு போடுறாங்கன்னா நாகவம் கரணம் கிமிஸ்துக்கினம், இது ஒரு கரணத்தோட பேர். சகுனி போட்டோம் நேற்று, சதுஷ்பாதம் போட்டோம். நாகவம் மற்றும் கிமிஸ்துக்கினம் ரெண்டே வழக்கு மாதத்துக்கு தானே போடுங்க. ஒரு மாதம்லாம் கருணாதிபதி உங்களை பக்கத்துல இருந்து வழி நடத்துவார். பாதுகாப்பு படுறதோட விடுங்க, அது எவ்வளோ நாள் ஒருத்தன் பாதுகாக்க முடியும் நம்ம. ஆனால் பக்கத்துல இருந்து வழி நடத்துறதுன்றது ஒரு அற்புதமான விஷயம். விழிப்புணர்வோடு இருக்கும்போது நம்ம பண்றதெல்லாம் ஓரளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்கும்போது நல்லாயிருக்கும். எனவே நேயர்களே, இன்றைய நாள் மிக அற்புத நாளாக அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டின்னு உங்களை ஆசீர்வாதம்.